Super star Rajinikanth நடித்த எஜமான் படத்தில் நடிப்பதற்காக கவுண்டமணியை கேட்டபொழுது அவர் ரஜினியை என் கேரக்டரில் நடிக்க சொல்லுங்க, நான் ரஜினி கேரக்டரில் நடிக்கிறேன் என்று சொல்ல படக்குழு ஷாக் ஆகி உள்ளனர். இயக்குனர் RV Udhayakumar இயக்கத்தில் 1992ஆம் ஆண்டு வெளியான படம் சின்ன கவுண்டர். விஜயகாந்த் நடிப்பில் வெளியான இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்த நிலையில் இந்த படத்தை பார்த்து வியந்த ரஜினிகாந்த் அதே மாதிரியான ஒரு கதைக்களத்தில் நடித்த படம் தான் எஜமான். ரஜினிகாந்த், மீனா, நெப்போலியன், மனோரமா, நம்பியார் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்தை RV Udhayakumar இயக்கினார். இந்த படத்தில் செந்தில், கவுண்டமணி ஆகியோர் முக்கிய கேரக்டர்களில் நடித்திருந்த நிலையில் AVM நிறுவனம் படத்தை பிரம்மாண்டமாக தயாரித்திருந்தது. இந்த படத்தில் நடிப்பதற்காக கவுண்டமணியிடம் AVM நிறுவனத்தினர் பேசியுள்ளனர். அப்பொழுது அவர் சம்பளம் அதிகமாக கேட்டுள்ளார். இதை கேட்ட AVM நிறுவனம் அதிர்ச்சியாக இயக்குனர் வி சேகர் படத்தில் 24 நாட்களுக்கு இதே சம்பளம் தான் கொடுத்தார், அதனால் நீங்களும் கொடுங்கள் என்று கூறியுள்ளார். இது குறித்து AVM நிறுவனத்தினர் இயக்குனர் சேகரை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர் 5 லட்சம் சம்பளம், 35 நாட்கள் கால் ஷீட் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு அதே சம்பளம் இங்கு கிடைக்குமா என்று AVM கவுண்டமணியிடம் கேட்டபொழுது வி சேகர் எனக்கு கதாநாயகன் மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்திருந்தார், அதே மாதிரி எஜமான் படத்தில் ரஜினியை தூக்கி காமெடியா போடுங்க, ரஜினி கேரக்டர் என்னிடம் கொடுங்கள், அதே சம்பளத்திற்கு நான் நடிக்கிறேன் என்று கூறியுள்ளார். அந்த படத்தில் அவருக்கு 30 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்துள்ளனர். இந்த தகவலை இயக்குனர் வி சேகர் ஒரு நேர்காணலில் தெரிவித்துள்ளார்.